பின்விளைவுகள் ஏதாவது ஏற்பட்டால் மீண்டும் துணை ஜனாதிபதி ஆகலாம் என்ற எண்ணம் அவர் இருக்கு. அனிதா ராதாகிருஷ்ணன் விமர்சனம் செய்வது எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு சிரிப்பை தவிர நான் வேற எதுவும் பதிலா சொல்லல.
கடந்த சில மாதங்களாவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து உங்களுக்கு எதிராக கருத்து சொல்றாருங்க. இந்த நிலையில அவர் கூட அவர் தலைமை கீழே வந்து நீங்க வந்து தேர்தலை சந்திக்க தயாரா
என்னென்ன கேள்வி கேட்கணுமோ கேட்டுட்டே இருக்கு. அவ்வளவுதான் தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
மக்களை நம்பி போன இல்ல இல்ல இல்ல
தம்பி, நீங்க கேள்வி கேட்டுட்டு அப்புறம் நீங்க வேற மாதிரி பதிவு போடுவீங்க.
புதுச்சேரியை அதிக அளவு விரும்புனீங்க, அதிக அளவு இங்கதான் போட்டியிடணும் ஒரு விருப்பம் இருந்துச்சு. முதலமைச்சர் ரங்கசாமி, பாஜக அமைச்சர்கள், பாஜக சபாநாயகர் கொடுத்த உங்களுக்கு எதிராக நெருக்கடி கொடுத்தனால தான் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு போனீங்களா?
நான் எதுக்கும் பதில் சொல்ல விரும்பல. நான் வந்து மக்கள் சேவைக்கு செய்யணும்னு நினைச்சேன். நான் தமிழகத்தை சார்ந்தவள், தமிழகத்தை நான் வந்து தமிழ் மகள் தான். ஆனா புதுச்சேரியில ஒன்னே ஒன்றுதான் நான் சொன்னேன், அதே தமிழ் மகளாக தான் இங்கதான் வந்தேன். ஆனா என்னை அந்நிய மாநிலத்தவராக பார்க்காதீர்கள் என்ற கோரிக்கை நான் வைத்தேன், அவ்வளவுதான். என்னை பொறுத்த மட்டில் நான் நாளை கட்சி அலுவலகத்திற்கு செல்கிறேன். அவர்கள் என்ன முடிவு செய்கிறார்களோ அந்த முடிவை நான் ஏற்றுக்கொள்வேன். வெற்றிகரமான ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இவ்வளவு வசதியான ஒரு வாழ்க்கையை விட்டு விட்டு மக்கள் சேவையாற்ற வேண்டும் என்று நான் செல்கிறேன். இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். மக்களின் அன்பு, அது புதுச்சேரி மக்கள்கிட்டே அன்பு இருக்கு.
சொல்லியிருக்காரு, நீங்க புதுச்சேரியில வந்து போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி, டெபாசிட் போயிடும் அப்படின்ற மாதிரி இப்போ
அதாவது
மேடம்,
மேடம்,
நிலைமை தெரியாமல் tamilisai களத்தில் இறங்கி இருக்கிறார். இதற்கு பின்விளைவுகள் ஏதாவது ஏற்பட்டால் மீண்டும் துணை ஜனாதிபதி ஆகலாம் என்ற எண்ணம் அவர் இருக்கு. அனிதா ராதாகிருஷ்ணன் விமர்சனம் செய்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு சிரிப்பை தவிர நான் வேற எதுவும் பதிலா சொல்லல, அவ்வளவுதான்.
இல்ல மேடம், பின்விளைவுகள் நீங்க தோல்வி அடைகின்றது ஒரு மறைமுகமா சொல்லியிருக்காரு. இது நீங்க அரசியல் நீங்க விமர்சனம் சொல்லியிருக்காரு, நீங்க விமர்சனம் செய்யலாம் அதுல
நான் நேர்முகமாக சிரிக்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல, அதாவது இல்ல, கடந்த சில மாதங்களாவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து உங்களுக்கு எதிராக கருத்து சொல்றாருங்க.
அவரோட கருத்துக்கு.
இந்த நிலையில அவர் கூட அவர் தலைமை கீழே வந்து நீங்க வந்து தேர்தலை சந்திக்க தயாரா இருக்கீங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
மேடம், சிறுமி கொலை வழக்குல நீங்க வந்து விரைவா தண்டனை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்போ பாதியிலே இங்கிருந்து செல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மகளிர் அணியெல்லாம் ஒரு விமர்சனம் பண்றாங்க. அதே போல நீங்க நிற்கும் இடத்துல உங்களுக்கு எதிர்ப்பாக களமிறங்கி பணியாற்றுன்னு சொல்லியிருக்காங்க. இதே எப்படி பாக்குறீங்க?
அந்த சிறுமியின் கொலை வழக்கில் உள்ளவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
ஏற்கனவே
அந்த ஒரு மோசமான சம்பவம் நடந்தது என்பது நான் மிக வருத்தத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். இதை நான் எதையுமே அரசியலாக்கல.
இப்ப இங்கிருந்து போறீங்க, மீண்டும் ஒரு வலியுறுத்துவீங்களா?
நிச்சயமாக பெண்கள் பாதுகாப்பிற்கு நான் எனது குரல் என்றுமே ஒலித்துக் கொண்டிருக்கும்.
எந்த தொகுதி
கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகத்துல நீ எந்த பணியும் கிடையாது, மக்களோட தொடர்பு கிடையாது.
அதாவது ஒரு வேட்பாளரா
இப்போ நீங்க தமிழக மக்களவை தேர்தல் நிக்கிறீங்க, எப்படி மக்களை சந்திக்க போறீங்க, என்ன வாக்குறுதி கொடுக்க போறீங்க, கள நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏற்கனவே 2 மக்களவை தொகுதி 2 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவி உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இல்ல உங்களுடைய
விருப்ப தொகுதி என்ன மேடம் சொல்லியிருக்கீங்க?
என்னோட கேள்வி கேட்கணும் கேட்டுட்டே இருக்கு பாருங்க.
சரி மேடம், அதாவது வேட்பாளருங்கிற முறையில வந்து நீங்க ஆளுநருங்கிற உதவிக்கு வேட்பாளர் வந்து உங்களுடைய பலம் எதுவா இருக்குன்னு நீங்க மக்கள் மத்தியில அது முன்னோடி இது பொதுவான கேள்வி.
மேடம், உங்களை அந்நிய
அதாவது என்னோட பலம் மக்கள் அன்பு, என் பலம் மக்கள் மீது உள்ள பாசம், என் பலம் என் மீது உள்ள நம்பிக்கை, என் பலம் எனக்கு இறைவன் துணை இருப்பார் என்ற நம்பிக்கை. மணக்குள விநாயகர் மீது அபரிதமான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் மீது இருக்கிற பலமே என்னோட நம்பிக்கை தான். எதிர்வினைகளை மிக சர்வ சாதாரணமாக புறந்தள்ளுவது எனது பலம். எந்த விமர்சனமா இருந்தாலும் தூசி தட்டிட்டு போற மாதிரி தட்டிட்டு போறது எனது பலம். இந்த பலம் எல்லாம் எனது கை கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அது
எந்த தொகுதியில போட்டியிடுறது விருப்பம் எது மேடம்? எந்த தொகுதி விருப்பம் சொல்லியிருக்கீங்க
மக்கள் தொடர்பு எங்கேயோ அந்த விருப்பம் எனக்கு. மக்கள் எல்லாருமே நம்ம மக்கள் தான். தமிழக மக்களும் தமிழ் பேசும் மக்களும் புதுவை மக்கள் மீது நான் அபரிதமான அன்பு வைத்திருக்கிறேன்.
மேடம்?
அவ்வளவுதான் எனக்கு விருப்பம்.
விருப்பம் ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்கீங்களா மேடம்? ஏதாவது ஒரு தென் சென்னை, வட சென்னை,
வந்து எனது விருப்பம் மக்கள் தொடர்பு, அவ்வளவுதான். சரி தம்பி, வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா பார்ப்போம்.
விருப்ப தொகுதி சொல்லிடுங்க.
ஆக்கப்பூர்வமா பேசுறோம் நம்ம, ஆக்கப்பூர்வமா நம்ம
விருப்ப
இல்ல மக்களவை தொகுதியில
இருப்போம், தாக்கப்பூர்வமா இப்ப இருக்க வேணாம்.
எந்த தொகுதினாலும் திமுக வேட்பாளர் ஏற்று உங்களை ஜெயிப்பீங்கன்றது இருக்கா மேடம்? நீண்ட காலத்துக்கு அப்புறம் மக்களை சந்திக்கிறீங்க.
இப்ப நான் என்ன சொன்னேன்? மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது, என் மீது நம்பிக்கை இருக்கிறது, கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை, அவ்வளவுதான்.
தேர்தலில் நீ எதை முன்வைத்து மக்களை சந்திக்க?
தம்பிங்களா, ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்தது. நீங்க வந்து சில நேரங்களை நேரடியாகவும் என்ன எடுத்திருக்கீங்க, மறைமுகமாகவும் எடுத்திருக்கீங்க. எதை பற்றி கவலைப்படலை. மகிழ்ச்சியாக ஒருவர் ஒருவர் அன்போடு நான் இங்கிருந்து செல்கிறேன். இதயத்தோடு இணைந்துதான் இருப்பேன், உணர்வோடு உங்களோடு இணைந்துதான் இருப்பேன். மக்கள் பணியிடம்தான் என்னை பிரிக்க முடியாது. இந்த வாய்ப்பை கொடுத்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர்களுக்கும் மற்றும் இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, இந்த ஸ்லோகனை கொடுத்ததே நான் தான். அதனால நிச்சயமாக அதுதான் எனது முழு முதல் கவனமாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், மீண்டும் அரசியல் வந்து இப்ப திமுக விட்டா காங்கிரஸ் எப்படி பாக்குறாங்கன்னு உங்களுக்கு கருத்து
எப்படி வேணாலும் பார்த்து போட்டுப்பா.
மேடம், அதாவது அரசியல்வாதியாக இருந்த நீங்கள் ஆளுநராக, மீண்டும் நீங்கள் அரசியல்வாதியாக, இடைப்பட்ட ஆளுநர் பதவி வந்து நீங்க வந்து நடுநிலைமையா இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது.
சரி சரி, நிச்சயமாக மனசாட்சி பூர்வமாக இருந்திருக்கிறேன். இன்னொன்று, நான் பாரத பிரதமருக்கு நன்றி சொல்வதற்கு காரணம், 4 முதலமைச்சர்கள் கூட பழகும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, 2 பொது தேர்தலை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, 3 மாதங்கள் முழுமையான குடியரசுத் தலைவர் ஆட்சியை இந்த மக்களுக்காக நான் நடத்தினேன். எல்லாவற்றிற்கும் மேலாக 2வது வேவ் கரோனா நேரத்துல இந்த மக்களை பாதுகாக்கும் மருத்துவராக எனக்கு இறைவன் பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்தார் என்று நான் மனதார நன்றி கூறுகிறேன். உங்களுக்கு தெரியும், ரெம்டெசிவிருக்கு தமிழகத்துல வழியில லைன்ல நிற்கும் போது கூட நான் தெலுங்கானால இருந்து இந்த மக்களுக்காக தெலுங்கானா அங்க அரசாங்கத்திட்ட பேசி ரெம்டெசிவிர் எந்த மாநிலத்திலையும் கிடைக்கலனா கூட கேட்டு கேட்டு வாங்கி கொண்டு வந்தேன். தெரு தெருவா தடுப்பூசி போட்டுக் கொள்ளுங்கள் என்று அலைந்தேன். இதெல்லாம் நான் மக்கள் மீது அன்பால் செய்தது, வேற எந்த காரணமும் இல்லை. தயவு செய்து இதுக்கு எந்த உள்ளர்த்தமும் கற்பிக்காதீர்கள், அவ்வளவுதான். அன்பு அன்பு அன்பு, பாசம் பாசம் பாசம், அவ்வளவுதான் தம்பி.
ஒண்ணு இல்ல இல்ல மக்களை நம்பி இல்ல இல்ல மக்களை நம்பி போன ட்ரிப் தூத்துக்குடி இல்ல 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 மக்களை நம்பி நீ.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. நீங்க கேள்வி கேட்டுட்டு அப்புறம் நீங்க வேற மாதிரி பதிவு போடுங்க. விட்டு விட்டு விட்டு.